ஓகே நண்பர்களே, மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு வேறு லெவலாக வேறு மாதிரி இருந்தது. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சரிங்களா? அடித்து பட்டை கிளப்பிட்டோம். இப்போ நம்ம கிளம்பக்கூடிய டைமும் வந்தாச்சு. நம்ம கிளம்பணும் இப்போது. வாங்க போகலாம். டைம் போயிட்டே இருக்குது. சரிங்களா? இப்போ தான் சாப்பிட்டுட்டு வெளியே வந்தேன். சரி உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. இப்போ கிளம்பி கிளம்ப வேண்டியதான். இப்போது கண்டிப்பாக நம்ம வெளியூர் பயணம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி முதல் தடவை பார்க்குறவங்க தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் தட்டிட்டு பாருங்கள். ஓகே, மக்களுக்கு ஒரு சொல்லிவிட்டு மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்க வரை விடைபெறுவோம்னு சொல்லிவிட்டு நம்ம கிளம்பலாம். நம்ம வேலையை பார்ப்போம். Okay, bye, see you, bye Erode, bye. Okay, bye Erode. மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் nine four six eight. Bye. On பண்ணியிருக்கேன். ஈரோடு மக்களுக்கு ஒரு ஹாய் சொல்லலாம். Hi, bye, see you, bye. Okay, bye. Sir லெவலில் இருந்ததுங்க, அருமையாக இருந்தது. காலையில் சாப்பிட்டு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் இருந்தது. இப்போது இப்போது வீட்டு சாப்பாடு முறையில் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அவங்களோட ஃபோன் நம்பரும் வந்து நம்ம எடுத்த பதிவில் இருக்கோம். கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேளுங்க. ஓகே, வாங்க பார்ப்போம். நம்ம பதிவை தர முடித்து கொண்டு நம்ம ப பயணத்தோட வாங்க. நம்ம பதிவு பிடித்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய், சியோ.